Chicken lollypop வந்து ரெடியாக இருக்குது. ஆல்ரெடி நான் வாங்கிட்டு வந்தாச்சு. அடுத்து என்ன போடணும்னு எனக்கு தெரியாது, செஃப் சொல்லுவாங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நாங்கள் வீட்டிலேயே அரைச்சி வச்சுருக்கோம். லெக் பீஸ் இல்லை, சிக்கன் lollypop.
Chicken
ஸ்டார்டிங்கே அதான் சொன்னேன், லெக் பீஸ் தான் செய்கிறேன். Hi friends, welcome to VG views. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு cooking vlog தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னா, லாஸ்ட் டைம் நம்ம சேனலில் வந்து நான் ஒரு ரீல் போட்டிருந்தேன், சிக்கன் lollypop அம்மா மேக் பண்ணுது. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, சிக்கன் lollypopனா லெக் பீஸில் பண்ணீங்களா எப்படின்னு சொல்லி நிறைய பேர் என் ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக சிக்கன் lollypopங்கிறது லெக் பீஸில் பண்ணுறது கிடையாது. அதை எப்படி பண்ணோம், எப்படி நம்ம அதை வாங்கிட்டு வந்தோம், இப்போ அதை எப்படி ஃப்ரை பண்ணுறதுக்கு மேக் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு vlogல பார்க்க போகிறோம். ஆல்ரெடி கொஞ்சம் பேருக்கு இது தெரியும், தெரியாதவங்களுக்காக நான் இதை வந்து மேக் பண்ணணும்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும்னாலும் நான் மேக் பண்ணது கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். போய் பார்க்கலாமா? வாங்க.
இன்றிங்கே வந்ததும் அந்த நிலவா இன்பம் பெறும் இருவர் கண்ணுக்கும் வெண்ணிலவு ஒன்றே அல்ல.
Wholesome entertainment is ours. Thank
Chicken lollypop வந்து ரெடியாக இருக்குது. ஆல்ரெடி நான் வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ அந்த கடையில் வந்து நான் எப்படி கட் பண்ணி வாங்கிட்டு வந்து ஒரு கிளிப் நான் அதில் அட்டாச் பண்ணுறேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அம்மா ஆல்ரெடி வாஷ் பண்ணி வச்சிட்டாங்க. ஆக்சுவலாக அம்மா தான் பண்ண போகிறாங்க, நான் பண்ணல. அம்மா சொல்லுவாங்க எப்படி பண்ணுறதுங்களா, பண்ணும்போது பாருங்க எல்லாருமே. இப்போ
சிக்கன் lollypop வந்து எதில் எடுக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிக்கனோட விங்ஸ் இருக்குல்ல, அந்த சிக்கனோட விங்ஸ்னால் ரெக்கை, சிக்கன் ரெக்கையிலேருந்து தான் இந்த லாலிபாப்பே வந்து மேக் பண்ணுறாங்க. அது இப்போ கட் பண்ணுறது பாருங்களேன். அந்த சிக்கன் ரெக்கையில் கரெக்டாக சென்டரில் கட் பண்ணிவிட்டு அதை ரெண்டாக மடித்து எடுக்கும்போது அந்த எலும்பு வெளியில் வந்துடும். அதுலேருந்து தான் அவங்க வந்து சிக்கன் lollypop மேக் பண்ணுறாங்க. லெக் பீஸ் வேறு, சிக்கன் lollypop வேறு.
lollypop ஃப்ரைக்கு வந்து கார்ன் பவுடர் வந்து 3 ஸ்பூன் போட்டுக்கணும்.
கறிக்கு தக்கன்னு கறி எவ்வளவோ அதுக்கு தக்க.
அதான் கறி வந்து இப்போ lollypop வந்து 1 kg இருக்குது. 1 kgக்கு வந்து 3 ஸ்பூன் கார்ன் மாவு போட்டுக்கணும்.
அரிசி மாவு.
அரிசி மாவு எத்தனை போடணும்?
2 ஸ்பூன்.
அரிசி மாவு வந்து 2 ஸ்பூன் போடணும்.
அடுத்து என்ன போடணும் நீங்க சொல்லுங்க.
அடுத்து என்ன போடணும்னு எனக்கு தெரியாது, செஃப் சொல்லுவாங்க. நான் வந்து இங்கே வந்து ஆங்கரிங் பண்ணுவேன்.
கடலை மாவு.
கடலை மாவு 2 ஸ்பூன்.
கடலை மாவு 2 ஸ்பூன் போட்டாச்சா? அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நாங்கள் வீட்டிலேயே அரைச்சி வச்சுருக்கோம். அது வந்து 1 ஸ்பூன்.
அதில் ஒரு ஸ்பூன் நிறைய போட்டுக்கோங்க.
ஒரு ஸ்பூன் நிறைய போட்டுக்கணுமா?
நீங்க ஹைட்டா இருக்கீங்க, அத்தை ஷார்ட்டா இருக்காங்க.
சும்மா ஒரு
ரெண்டு பேருக்கு அட் டைம்ல கவர் பண்ண முடியல.
எண்ணெய் ரொம்ப கூட வேணாம், அவனை கூட இது பண்ணு. அது தயிர்.
மெயினாக இதை கவர் பண்ணு.
ஸ்டூல் எடுத்து போடணும்.
அதுக்கப்புறம் தயிர். தயிர் எவ்வளோமா?
தயிர் கொஞ்சம் நம்ம தேவைக்கு தக்க விரசுறதுக்கு. லெமன் ஒரு பாதி லெமன் டேஸ்ட் கொடுக்கும். கரம் மசாலா காலி பண்ணி மல்லிப்பொடி கொஞ்சம்,
கரம் மசாலா, மல்லிப்பொடி, chicken masala,
இதெல்லாம் போட்டால் கொஞ்சம் taste கொடுக்குறதுக்கு.
சிக்கன் மசாலா இல்ல, சிக்கன் 65. இதெல்லாம் ஸ்பூன் கணக்கு சொல்லணும் வீடியோ.
chilli chicken, chicken 65 masala.
இதெல்லாம் சும்மா ஒரு கால் ஸ்பூன்
தட்டினது பார்த்தா காசு பண்ண.
சில்லி பொடி,
இன்னும்
மலைசாரல் மாதிரி எங்க அத்தை தூவி விடுறாங்க சில்லி பொடிய.
சில்லி சிக்கன் 65
கிலோ கறிக்கு இவ்வளவு மசாலா அரைக்கிறீங்க.
1 கிலோ
1 கிலோ ஸ்டார்டிங் சொன்னானே.
எல்லாமே லெக் பீஸ்.
லெக் பீஸ் இல்லை, சிக்கன் lollypop.
சிக்கன் லாலி,
ஸ்டார்டிங்கே அதான் சொன்னேன், லெக் பீஸ் தான்.
எல்லாமே சிக்கன்.
கொஞ்சோண்டு கலர் பொடி,
கலர் பொடி கொஞ்சம் போட்டாச்சு.
ஒரு முட்டை. முதல்ல இது உடைக்கிறது தான்.
உடைக்கிறதுக்கு
இது அப்போ உடைக்க எல்லாருக்கும் தெரியாது, கத்தி வச்சு தட்டுறது, கீழே தான் கொட்டுவாங்க. மெயினான உப்பு,
எல்லாத்தையும் ஆட் பண்ண அப்புறம் கடைசியாக உப்பு போட்டுக்கணும். உப்பு வந்து யார் யார் எந்த அளவு சேர்த்துக்கணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க.
இது கரெக்டா சொல்லிட்டீங்க.
எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். என்னென்ன போட்டிருக்கு அப்படின்னா கார்ன் மாவு, அதுக்கப்புறம் அரிசி மாவு, அதுக்கப்புறம் கடலை மாவு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி பொடி சில்லி 65, அதுக்கப்புறம் மல்லித்தூள், இந்த மாதிரி எல்லாம் ஃப்ளேவர் எதுக்குன்னா அது டேஸ்ட்டுக்காக இதெல்லாம் ஆட் பண்ணுறாங்க.
அரிசி, கடலை,
இதெல்லாம் வந்து 1 கிலோ லாலிபாப் சிக்கனுக்கு வந்து இதெல்லாம் வந்து இந்த குவான்டிட்டி வந்து இதில் ஆட் பண்ணணும். நீங்கள் வந்து இன்கேஸ் ஹாஃப் கேஜி வாங்குறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டி கம்மி பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அம்மா லாலிபாப் பண்ணுறதுல எப்பயும் எக்ஸ்பெக்ட்டு.
லாலிபாப் மட்டுமா?
லாலிபாப் மட்டும் இல்லை, பொதுவாக அனைத்து வகையான சமையலுமே எக்ஸ்பெக்ட்.
உப்பு பாரு
நானும் ட்ரையல் பண்ண தெரியும், கரெக்டாக இருக்குது.
கரெக்டாக இருக்கா?
இது நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறம் நம்ம கட் பண்ணிட்டு வந்த லாலிபாப் எடுத்து உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த சிக்கன் லாலிபாப்பில் வந்து அந்த மசாலா வந்து நல்லா ஆட் ஆகிற அளவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
இப்போ பீன்ஸ் கேரட்லாம் எதில் போட்டுருக்கீங்க?
இப்போ lollypop வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட வச்சதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு அதை ஃபுல்லாக வந்து ஃப்ரையில் போட போகிறாங்க அம்மா. எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சதை நல்லா எண்ணெய் கொதிச்சதுக்கப்புறம் நல்லா போட்டு எடுத்துட்டிங்கன்னா சுவையான சிக்கன் lollypop உங்களுக்கு ரெடி ஆயிடும். ஹாய்.
ஆமா, அம்மா ஹாய் சொல்லுங்க. டிவியில் வரும்ல. கத்தி கத்தி முழுசா போட போறீங்க.
அது இல்லையே.
இப்போ சிக்கன் நல்லா ஃப்ரை ஆகி வந்துருச்சு. சுவையான சிக்கன் lollypop ரெடி ஆயிடுச்சு.
தெரிச்சிருமா மேல வலி தாங்க முடியாது.
இப்போ சிக்கன் lollypop, சுவையான lollypop ரெடி ஆயிடுச்சு. இதுவா டேஸ்ட் பார்க்கலாமா? அது நான் கொஞ்சம் டேஸ்ட் பார்த்து வச்சுருக்கேன். அதில் வந்து இதெல்லாம் நல்லா சூப்பராக அழகாக வந்துருக்கு பாருங்க. இப்படிதான் பண்ணணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. பண்ணாதவங்க அந்த டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். அம்மா எப்பவுமே சூப்பராக செய்வாங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் வந்து சொல்லுங்கள். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லாரையும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் until then bye from Vetri and cameraman Gayu. Bye.
Bye.